வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ காளியம்மணி போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிட அன்பு நண்பன் கார்த்திகேயன். நம்மனே பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா Guru Peyarchi Palankal ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதாவது பாத்தீங்கன்னா இருக்கின்ற நவ கிரகங்கள்லேயே முழு சுபன் அழைக்கக்கூடிய அந்த குரு பகவான். இந்த குரு பகவான் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி நற்பலனை கொடுக்க போறார், என்ன மாதிரியான கெடுபலனை கொடுக்க போற நம்ம இன்னைக்கு பார்க்க போறாங்க. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனல்ல வந்து கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் உடனே வந்து சேர்றதுக்கு என்ன பண்ணுங்க, பெல் ஐக்கன் கூடவே இருக்கு. அப்போ அந்த கீழே ரெட் பட்டன் சொல்லக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனை ஒரு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்மகிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுற நீங்க ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துங்க பாருங்க. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பர் தான், நீங்க டெக்ஸ்ட் பண்ணாலும் சரி, இல்ல கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாலும் சரி, நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா அனைத்து விதமான பேச்சு பலன் நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ராகுகேது பேச்சு பலன் கொடுத்துட்டேன், சனி பேச்சு பலன் கொடுத்துருக்கேன், விசுவாச சொல்ல tamil pothandu பேச்சு பலன் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் எடுத்து நீங்க பாருங்க. இப்ப வாங்க நம்ம பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா Guru Peyarchi Palankal ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தாக்கத்தை இந்த குரு பெயர்ச்சி கொடுக்குதுன்னு பாக்குறோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி கூடவே உங்களுடைய அந்த ராசிக்கு என்ன மாதிரி பலன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதக கட்டம் போட்டிருக்காங்க. பன்னெண்டு ராசி கட்டம் போட்டு அதுல குருவின் நிலையை நம்ம பொறுத்து குரு இருக்கின்ற இடத்தை நம்ம பிளேஸ் பண்ணி அதுல அந்தக்கான பலனும் அது கூடவே குருவின் பார்வைகள், குரு பார்த்தால் கோடி பாவ விமோச்சம் சொல்லக்கூடிய அந்த குருவின் பார்வை பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா பார்க்க போறாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா முழுசா பாருங்க. இந்த குரு பத்தின அடிஷனல் தகவல் இந்த வீடியோட முடிவுல கொடுத்துருக்கேன். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நீங்க பகிர்ந்துக்கோங்க. நான் என் தந்தையின் மறுபடியும் வணங்கி கொண்டு நான் இப்ப ராசி பலன் வச்சு ஆரம்பிக்கிறேன். வாங்க. Guru Peyarchi Palankal ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படி பார்த்துருவாங்க. கன்னி ராசி புதனை ஆட்சி நாயனம் கொண்ட கன்னி. இந்த கன்னியை எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா குரு வந்து பேச்சை உட்கார்றதே உங்களோட ராசிநாதன் வீட்டுல தாங்க. ஏன்னா உங்க ராசிநாதன் புதன், அதாவது பாத்தீங்கன்னா மிதுனத்துலதான் குரு அமர்றார். அப்போ குரு அமர்றதே உங்க வீட்டுலதான். அப்போ குருவால் லாபம் இருக்கா? லாபம் உண்டுங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்தார். ஓர்ணவனுக்கு ஒன்பதுல குரு நல்ல யோக பலன் கொடுத்துட்டு இருந்தாரு. பட் இது வரைக்கும் கேது ராசியில உட்கார்ந்துட்டு கெட்ட பேர் கொடுத்தார். குரு நல்லது பண்ணார், பட் கேது வந்து கெட்ட பேரை கொடுத்துக்கிட்டே ஏதோ அவப்பேருக்கள், ஏதோ ஒரு அசிங்கங்கள், உங்க மேல ஒரு இருட்டு, ஒரு இருள் இருந்தா எப்படி இருக்கும்? அந்த இருள் மாதிரி இருந்துகிட்டு இருந்து பாத்தீங்கன்னா இப்ப அது என்ன விலகிடுச்சு. புரியுதா? பன்னெண்டாம் இடத்துக்கு கேது போயிட்டார். புரியுதா இல்லையா? அப்போ ஆலய தரிசனம் போயிட்டு வழிபாடு பண்ணணும்.
பாத யாத்திரையாக போயிட்டு ஒரு ஆலயம் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்திருக்கு. ஏன்னா பன்னெண்டுல கேது உட்காந்துருக்கும் போது பாத்தீங்கன்னா பன்னெண்டு வந்து அயன சயனம் போக சுகாசனம் அது பக்கம் போனாலும் இது வந்து பாத யாத்திரையா குறி கடைசி இல்லைங்களா? சோ அப்போ அங்க கேது உட்கார்ந்து பாத யாத்திரை நடந்து போயிட்டு ஏதோ உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வழிபாடு பண்றது நல்லா இருக்கும். சரி, இது கூடுதல் தகவல். சரி, அடுத்து இந்த குரு பத்துல குரு வந்த பதவி பறி போயிடும் சொல்றாங்க சார். உண்மையான பத்துல குரு வந்தா இருக்கிற பதவி வந்து மாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். இருக்கிற இப்போ ஒரு இன்ஜினியரா இருக்கீங்கன்னா அடுத்து சீனியர் இன்ஜினியர், அடுத்து மேனேஜர், அது மாதிரி அப்படி ஒரு முன்னேற்றமாகும். புரியுதா சார்? இது ஒண்ணு. ஒரு சிலருக்கு டிராபேக் சர்க்கிள்கள் இருக்கும். ஏன்னா சுய ஜாதக அடிப்படையில குருவின் நிலையை பொறுத்து இந்த மாற்றங்கள் இருக்கும். புரியுதுங்களா? சரி, இப்போ பத்துல குரு குரு உட்கார்ந்து புதனோட வீடு. அப்போ என்ன நடக்க போகுது? தொழில முன்னேற்றம் இருக்க போகுது. ஆனா ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா தொழில வந்து ஒரு அதிவிருத்தி, அது என்ன சொல்லுவாங்கன்னா வந்து ஒரு பிடிக்கலைங்கிற மாதிரி. ஏன்னா குரு வந்து பத்துல அமர்ந்துட்டாருன்னா குருன்னா எல்லாரும் என்கிட்ட வரணும், எல்லாரும் எனக்கு ரிப்போர்ட் பண்ணணும், எல்லாரும் எனக்கு குட் மார்னிங் போடணும், என் மேனேஜரே எனக்கு வந்தாலும் எனக்கு குட் மார்னிங் சொல்லிட்டு போகணுங்கிற மாதிரி எண்ணத்தை கொடுப்பாங்க. ஸோ அந்த எண்ணத்தை மட்டும் மாத்திக்கோங்க. புரியுதா? நம்ம நம்ம வேலை செய்ய வந்திருக்கோம்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஒரு வருஷ குரு பேச்சு எந்த ஒரு பதவி இழப்பும் இருக்க போறது இல்லை. இந்த பதவி இழப்பு எப்படி வரும்? நம்ம ரீசன் மட்டும் வெளில வருவோம், நம்மளை யாரும் தூக்க மாட்டாங்க. ஏதோ குறை சொல்லி நம்ம ரீசன் மட்டும் வெளில வர அமைப்பை இவர் கொடுப்பார். அப்ப அந்த எண்ணம் என்ன? எனக்கு எல்லாரும் ரிப்போர்ட் பண்ணணும், கம்பெனியோட சிஇஓ இருந்தாலும் எனக்கு வந்து அவர் வந்து குட் மார்னிங் சொல்லணும். சோ அது மாதிரி எண்ணத்தை மட்டும் மாத்திக்கோங்க. புரியுதுங்களா? சரி, குருவோட பார்வைகள் பார்த்து வரலாம். குருவோட பார்வை பார்த்தீங்கன்னா சாற்றும் ஐந்தே வியாழன் சொல்லுவோம், அஞ்சு ஏழு ஒன்பது. சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் பார்வை உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து விழுதுங்க. ரெண்டாம் இடத்த குரு பார்த்தா என்னங்க? தனம், குடும்பம், வாக்கு. அப்ப குடும்பத்துல மகிழ்ச்சியா இருக்க போகுதுங்க. இவர் சுபர், சுபர் பார்வை ரெண்டாம் இடத்துக்கு விழும்போது வீட்டுல சுபகாரியம் நடக்க போகுதுங்க, சுப நிகழ்ச்சிகள் அரங்கேற போகுதுங்க. நீங்க எழுதி வச்சு ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி உங்க வீட்டுல நடக்குங்க. சுப காரியங்கள், சுபமான பேச்சுக்கள், நல்லதை பேச போறீங்க. இது வரைக்கும் எப்படியோ இனிமே நல்ல செய்தியா வாயில வரப்போகுது, நல்லா இருப்போம், நல்லா இருப்போம். அதே மாதிரி பாசிட்டிவ் தாட், பாசிட்டிவ் எண்ணங்கள் வரப்போகுது, தன மேன்மை வரப்போகுது, காசு பணம் கையில வரப்போகுது. அதே மாதிரி நம்ம பேசக்கூடிய வாக்குக்கு இன்னும் மரியாதை இருக்கு. இது வரைக்கும் யாரும் உங்களை மதிக்காம இருந்தாங்களோ இந்த குரு பயிற்சிக்கு பிறகு உங்களை மதிக்க போறாங்க. மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலம் இந்த குரு பயிற்சி. சரி, இந்த குரு ரெண்டாம் இடத்துல இதை மட்டும்தான் சார் செய்வாங்களான்னா இது மட்டும் இல்லைங்க. புரியுதா இல்லையா? ரெண்டாம் இடத்துல அமரக்கூடிய குரு உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்தஸ்தை கொடுப்பாருங்க. பேரு புகழ் அந்தஸ்தும் கூடக்கூடிய நேரம் இந்த குரு பயிற்சி. சரி, அடுத்த குருவோட பார்வை பார்த்தா ஏழாம் பார்வையா உங்களுக்கு நான்காம் இடத்த குரு பார்வை. நாலு என்ன சார்? நாலு என்ன சார்? வண்டி, வாகனம், தாயார் சொன்னீங்களா? இதை குரு பார்க்கும்போது இது வரைக்கும் அம்மாவுக்கு உடம்பு இந்த பிரச்சனை தீரப்போ போகுதுங்க. அதே மாதிரி இந்த நாலாம் இடத்த அவர் பாக்குறாருங்க, நேர ஏழாம் பார்வையா பாக்குறாங்க. இது அவரோட சொந்த வீடுங்க. நாலாம் இடத்த நாலாம் இடத்த அதிபதி நேர பார்வையா பார்க்கும் போது நான்காம் இடம் நம்ம உயர போகுதுங்க. அப்போ அம்மாவோட உடல் ஆரோக்கியம் மேலோங்க போகுது. வண்டி, வாகனம், வீடு சிறப்பு. ஒண்ணு வண்டி வாங்குவீங்க, இல்லைன்னா வீடு கட்டுவீங்க, இல்ல வீடு வாங்குவீங்க, இல்லைன்னா சிலர் வந்து ஜாதகம் வீடு ரெண்டுமே வாங்குவீங்க, வண்டியும் வாங்குவீங்க வீடும் வாங்குவீங்க. நல்ல காலம் பிறக்கும்.
அதே மாதிரி தாயாருக்கு அன்பு பரிசுகள், விலை உயர்ந்த அந்த நகை ஆபரணம் நம்ம கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இங்கே சேரப்போகுதுங்க. அதே மாதிரி வீட்டுல இருந்த கெட்ட விஷயங்கள் வெளியேறி, எப்படி வீட்டுல இருந்த கெட்ட விஷயம் எல்லாம் வெளியே போய் வீட்டுல இனிமே நல்ல காரியம் வரப்போகுது, நல்லதா நடப்போகுது வீட்டுல. இது வரைக்கும் வீட்டுக்கு போவே பிடிக்கும்னு சொன்ன உங்களுக்கு இனிமே நான் வீட்டுக்கு போனா போதுங்கன்னு சொல்ற எண்ணங்கள் வரும். சார் சனி பாக்குறாரு சார், சனியை விட்டு தள்ளுங்க, சனியே குரு வீட்டுல தாங்க உட்கார்ந்துருக்காரு. அப்ப குரு இங்க பார்க்கும்போது இந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் இந்த வீட்டை பார்க்கும்போது இந்த வீட்டை யாரு பார்த்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. கண்டிப்பா எழுதி வச்சுக்கோங்க, வண்டி வீடு வாகன சேர்க்கை கண்டிப்பா உங்களுக்கு உண்டுங்க. புரியுதுங்களா? சரி, அதே மாதிரி நாலு என்னங்க, பட்டம் பதவி, இது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரம் மேன்மை உயரக்கூடிய அந்த இடம் நான்காம் இடங்க. அப்ப நான்காம் இடத்தை குரு பார்க்கும்போது உங்களுக்கு ப்ரமோஷன் ரெடியா இருக்கு, பட்டம் கிடைக்க போகுது, புகழ் கிடைக்க போகுது, பேர் கிடைக்க போகுது, அம்மா அம்மா வழி மூலியமா ஆதாயம் கிடைக்க போகுது, அம்மா சொத்துக்கள் இருந்தா சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகள் உண்டு. சரி, அடுத்தபடியா குருவோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா உச்ச பார்வை ஒன்பதாம் பார்வை வந்து ஆறாம் இடத்தை விடுதுங்க. ஆறு என்னங்க, நோய் நொடி பிணி பீடை கடனுங்க, ருணரோக சத்துரு சாணம் சொல்லுவோம் இல்லைங்களா? இங்க வந்து குரு என்ன சார் நடக்க போறாங்க, கடன் அடைய போகுதுங்க, உடல்ல இருந்த தீரா நோய் தீரப்போகுது. ஏன்னா இவர் உட்கார்றது பத்தாம் இடத்துல இருந்து பாக்குறாரு, புரியுதா? புதனோட வீட்டுல இருந்து அவர் பாக்குறார், காற்று ராசி வீட்டுல இருந்து அவர் பாக்குறார். ராகு இருக்காருங்க கூட, ராகு ஆறாம் இடத்துல போய் ஜெயிக்க போறீங்க. குரு பார்க்க குரு சண்டால யோகமா இருக்கு. உடம்புல இருந்த நோய் நொடி பிணி பீட தீரப்போப்பு, தீரா கடன்ல இருந்தாலும் அந்த கடன் அடையும், தீரா நோயில இருந்தாலும் அந்த தீரா நோயும் தீரக்கூடிய காலம். புரியுதா? மிகப்பெரிய எதிரி ஒருத்தர் இருக்காங்க உங்களுக்கு வச்சுக்கோங்க. அந்த எதிரி எப்படி சார் நான் வந்து அவன் முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு வைராக்கியத்தோட இருக்கீங்கன்னா அந்த வாழ்ந்து காட்டுவது காலம் இங்க இருக்கும். ராகு உபஜய அந்த ராகு அமரும் போது கடன்ல இருந்து எல்லாமே நீங்க எதிரி முன்னாடி நீங்க ஜெயிச்சு காட்டக்கூடிய காலம். அந்த குரு பார்க்கும் குரு சண்டால யோகமா நிறைந்த செல்வத்தோட முன்னேற போறீங்க. அப்போ குரு பத்துல குரு பத்துல குரு வந்தா பதவி பறி போயிடுங்கிறதெல்லாம் விட்டு தள்ளுங்க. புரியுதுங்களா? பத்துல குரு வந்தாருன்னா நம்ம என்ன பண்ணணும்? குரு வரும்போது நமக்கு வந்து மைண்டு கொஞ்சம் வந்து என்னன்னா வந்து ஒரு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பழமொழி நம்ம பேச்சுவாழ கேட்டிருப்போம், ராணுவத்துல அழிஞ்சவனை விட ஆணவத்துல அழிஞ்சவன் வந்து அதிகம். அப்போ குரு இங்க அமரும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்ம பெரிய ஆளுங்க எண்ணத்தை உணர்ந்து கொடுத்துருவாங்க. சோ அதை நம்ம மாத்திக்கிட்டோம்னா இந்த பதவி பதவி போறது இருக்கவே இருக்காது. புரியுதுங்களா? சோ அதை மட்டும் நீங்க மாத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த ருணரோக சத்து சார்ந்தது பயப்படாதீங்க. சனி வந்து கண்டக பார்வையா உங்களை பாக்குறாருங்க. புரியுதா? சனி கண்டக பார்வையை பார்த்து உங்களுக்கு நோயை கொடுத்தாலும் அந்த நோய்க்கு வைத்தியம் பார்க்க அந்த வைத்தியநாதனா குரு தன் பார்வையை பார்த்திருக்கும் போது வரக்கூடிய நோய் உங்களுக்கு சௌகரியமாயிடும், பயம் வேண்டாம். பட் இருப்பினும் சனி பார்க்கும் போதும் கேது பன்னெண்டுல உட்காரும் போதும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. புரியுதுங்களா? ஆக மொத்தத்துல இந்த கன்னிராசிக்காரன் நம்ம சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பேச்சு நல்லா இருக்குங்க. இல்லத்தரசிகளுக்கு எப்படி சார் இருக்கும்னா, இல்லத்தரசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு வருவாங்க, உங்க வீட்டுக்கு வருவாங்க. அது மாதிரி நீங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போவீங்க. அந்த ஒரு பரஸ்பர உறவு மாதிரி நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுடைய அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நிறைய உங்களுக்கு வந்து அரங்கேறும். அதே மாதிரி வந்து உங்களுடைய பேர் புகழ்கள் கூடுங்க. அதாவது படிக்கிற மாணவர்கள் எப்படி சார் இருக்குன்னா, படிக்கிற மாணவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் படிப்புல கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி போட்டி போட்டு படிக்கிற எண்ணங்கள் இருக்கும். காம்படிஷன் வச்சு நான் படிக்கிற மாதிரி எண்ணங்கள் வரும். நல்ல விஷயம்தான். நல்லா நீங்க படிப்பீங்க. படிப்புல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். படிப்புக்காக நீங்க முயற்சி பண்ணும்போது அனைத்தும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகிற மாதிரி இருக்கும். ஒரு கம்போர்ட் ஜோன்ல இருந்து படிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். சீனியர் சிட்டிசனுக்கு எடுத்து பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை வந்து உங்க ராசி மேல இருக்கும் போது, தனக்காரனோட பார்வைகள் ரெண்டாம் இடம் நான்காம் இடம் ஆறாம் இடத்துல இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்றது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு முறைக்கு பல முறை பாருங்க. ஒரு ஆவரேஜ் லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. இதுல இன்வெஸ்ட் பண்ணா ரிட்டர்ன்ஸ் வருமா வர கன்ஃபார்ம் பண்ணிட்டு பண்ணுங்க. ஏன்னா ராகு ஆறுல உட்கார்றாரு, அஞ்சாம் இடத்து நாலாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்க, ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும் போது ஸ்டார்டிங்ல பணம் வர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அதிசார பேச்சு இல்லாம அப்படி ரிவர்ஸ் போகும்போது நமக்கு வந்து என்னன்னா அந்த சர்க்கிள்கள் இருக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால என்ன நல்லா பார்த்து கரெக்டான இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா ஏற்றம் தரக்கூடிய காலம், புரியுதா? குருவோட பார்வைகள் நல்லா இருக்கு. பரிகாரம் என்ன சார் எங்களுக்கு சொல்றீங்க, என்ன சார் பரிகாரம் இதெல்லாம் பண்ணிக்கலாம்னு பாத்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய பரிகாரம் வந்து பார்க்கும்போது குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு வச்சுக்கோங்க. குரு தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமை வழிபாடு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து பௌர்ணமிக்கு பௌர்ணமி இந்த ஆஹ் துர்க்கை அம்மனுக்கு ஒன்றரை ஆண்டு காலத்துக்கு பௌர்ணமிக்கு பௌர்ணமி என்ன பண்ணுவாங்க, பெயர் ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. பௌர்ணமி தினங்கள்ல வரக்கூடிய ராகுகால வேலையில பண்ணிக்கோங்க. ஐயா என்னால போக முடியலன்னா உங்களுடைய மனைவி அல்லது கணவன் அல்லது வந்து பெற்ற பிள்ளைகள், உடன் பிறந்த சகோதரர்கள், அதே மாதிரி பெற்றோர்கள், இவர்கள்ல யாராச்சும் ஒருத்தவங்க போயிட்டு உங்களுடைய பெயர் ராசி நட்சத்திரம் சொல்லி உங்க பேரை அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களோட தனிப்பட்ட ஜாதகம் நம்மகிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன் நம்பர் இருக்கு, டெக்ஸ்ட் பண்ணுங்க அல்லது கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. வாழ்த்துக்கள். நம்ம இது வரைக்கும் பார்த்து வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பயிற்சி பலன்கள். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு இந்த குருவோட பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பலன் எப்படி உங்களுக்கு மேட்ச் ஆகும்னு பாத்தீங்கன்னா, நீங்க பிறக்கும் போது உங்க சுய ஜாதகத்துல குருவோடைய நிலை என்ன, குரு உச்சமா நீச்சமா பகையா இல்ல ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரு, இது ஒரு கான்செப்ட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தசா புத்திகள், நடப்பு தசா புத்தி குருவுக்கு பகையா யோகமா நட்பு, அது ஒரு கான்செப்ட். ஸோ இந்த ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பலன்கள் மேட்ச் ஆகுங்க. ஒரு கூடுதல் தகவல் பாருங்களேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ரிஷப வீட்டுல இருந்து மிதுன வீட்டுக்கு போகுது. அதாவது ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போகுது. அப்போ மூன்றாம் இடம் என்னங்க? மூன்றாம் இடம் இளைய சகோதரம், தகவல் தொடை தொடர்பு. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மூன்றாம் இடம் நம்ம வந்து டெலிகம்யூனிகேஷன் சொல்லுவோம். அப்போ இந்த டெலிகம்யூனிகேஷன்ல தகவல் தொலை தொடர்புல வந்து பாத்தீங்கன்னா வந்து நமக்கு புதிய புதிய அப்டேட்கள் வர நிறைய வாய்ப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி இது புதனோட வீடு இல்லைங்களா? அப்போ கம்யூனிகேஷன் சைட்லயும் நமக்கு அபாரமான வளர்ச்சிகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய செல்போனாக இருந்தாலும் சரி, இல்லாம செயல்படக்கூடிய நெட்வொர்க்கிங் இருந்தாலும் சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா அபார வளர்ச்சிகள், புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புதிய புதிய மாற்றங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. பொதுவா வந்து இந்த குரு பயிற்சியில எனக்கு வந்து அதிகமா பலன் கிடைக்கணும் என்ன சார் பண்ணலாம்னா ஒரு தாந்திரிக வழிபாடு சொல்றோம் பாருங்க. என்ன சார் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு வித்தை கத்துக் கொடுத்த குருவாக இருந்தாலும் சரி, பாடம் கத்துக் கொடுத்த குருவாக இருந்தாலும் சரி, அதாவது மாதா பிதா குரு தெய்வம் இல்லைங்களா? சோ அப்போ உங்களுக்கு அந்த குரு யாரோ அவங்கள போயிட்டு தரிசிச்சுட்டு வாங்க. ஒண்ணு இல்லைங்க, பார்த்துட்டு வாங்க. அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யுங்க. அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. குரு கிட்ட நல்லா இருப்பான்னு சொல்லி இந்த ஆசீர்வாதம் வாங்குங்க. அந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வந்து பெரிய அளவுல ரியாக்ட் பண்ணக்கூடிய காலம். ஏன் நான் சொல்றேன்னா, குருவை எப்போ நம்ம வந்து வழிபாடு பண்ணும்போது ஒரு ஆசிரியர் முன்பு நம்ம எப்படி நம்ம பணிவன்போடு இருப்போமோ அதே மாதிரி இருக்கணும். ஏன்னா குரு குரு இல்லையா, வித்தையை கத்துக் கொடுக்கக்கூடிய இந்த குரு. சோ இந்த குருவை என்னைக்குமே நம்ம போற்றும் போது குருவோடைய அனுகிரகம் என்னைக்குமே நம்மளை வந்து சேரும். வியாழக்கிழமைகள்ல வந்து குரு வழிபாடு பண்ணலாம், குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் பண்ணலாம், வியாழக்கிழமையில அன்னதானம் பண்ணலாம். வியாழக்கிழமைகள்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த படிப்புக்கு கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவிகரமாக கூட இந்த எழுது பொருட்கள், பேனா, புக்கு வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து கல்விக்கு நம்ம வந்து முழுமையான அந்த ஒரு ஸ்பான்சரை எடுத்து நம்ம பண்ணலாம். வியாழக்கிழமையில தொடங்கலாம். இது உங்களுக்கு குருவோட பலனை வந்து இன்னும் அதிகரிக்கும். ஓகேங்களா? நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம மட்டும் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க. அல்லது வாட்ஸ்அப் நம்பர் தான், அது வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தின் நிலை என்னன்னு சொல்லி தெளிவா நீங்க பார்த்துக்கோங்க.
Audio Jungle.